வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தாக்கு பாண்டியன் அவர்களே, மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் CK Sakkan Sharma அவர்களே, மாவட்ட செயலாளர் பொறியாளர் சகோதரர் கா கருப்பண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே எழுச்சி தமிழரின் சிந்தனைகளையும் செயல்பாட்டுகளையும் இந்த வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக களமாடிக்கொண்டிருக்கிற போராட்ட நாயகர்களில் ஒருவராக இன்றைக்கு கோட்பாடுகளோடு செயலாற்றும் திறனை கொண்டவராக விளங்கி வருகிற மாநில அமைப்பு செயலாளர் மதிப்புமிகு அண்ணன் நீல சந்திரகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தங்களுடைய வருகையை பதிவு செய்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களை, இந்திய கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களை, சமூக நீதி கோட்பாட்டில் தங்களை இணைத்து கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களே, இங்கே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் செஞ்சட்டை செல்லதுரை அவர்களே, மாநில மாவட்ட இளைஞரணி தலைவர் கருப்புச்சட்டை முனியப்பன் அவர்களே, இங்கே பெரும் திரளாக கூடியிருக்கிற வரலாறுகளை படிப்பதின் மூலம்தான் வரலாறுகளை உருவாக்க முடியும் என்கிற அடிப்படையில் இந்த சமூகத்தின் எழுச்சிக்கும் நீட்சிக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர், மாமனிதர், ஒப்பற்ற நிகரற்ற சொல்லும் செயலும் ஒன்றே என்பதை தன் வாழ்நாளில் லட்சியமாக கொண்டிருக்கிற எழுச்சி தமிழரின் இரத்தத்தின் இரத்தமான என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் புரட்சிகரமான வணக்கம். ஒரே ஒரு செய்திதான். ஒரு மாநாடு பேரணி அனைத்து மக்களையும் மாநில அளவில் ஒருங்கிணைத்து இந்த இயக்கத்தின் தத்துவமும் கோட்பாடும் செயல்பாடும் என்ன என்பதை அந்த பேரணியிலே கலந்து கொண்ட அத்துணை தோழர் தோழியர்களுக்கும் அவர் அறைகூவலை விடுக்கிற பொழுது அதை மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மாவட்ட தலைநகர்களில் வந்து கலந்து கொள்ள முடியாத தோழர்களும் தோழியர்களும் இந்த இயக்கம் எதை நோக்கி பயணிக்கிறது, யாருக்காக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம், இதனால் வருகிற இடையூறுகளும் தடைகளும் யாரால் வருகிறது, அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்கிற கருத்தியலை கொண்டு போய் இந்த பரந்துபட்ட சமுதாயம் மேலும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த விளக்க கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த விளக்க கூட்டத்தில் அத்துணை சமூக நீதி தத்துவம், சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மனிதாபிமானம், அனைத்தும் அனைவருக்கும் என்கிற யதார்த்த தன்மை, ஒரே நிலையில் இருப்பவர்கள் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அதை எதிர்த்து கேட்டால் சாவு உறுதி என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த மண்ணிலே ஒரு பக்கம் ஒரு பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக தோழர்களே, சொல்லுகிற சொல்லை யார் செயல் வடிவம் படுத்துகிறார்களோ அவர் மட்டும்தான் இந்த மக்களுக்காக வாழுகிறார் என்று பொருள். அதுதான் எழுச்சி தமிழர். ஏதோ கூட்டம் நடத்தினோம், அதில் தீர்மானம் போட்டுவிட்டும் அந்த தீர்மானம் இந்த மக்களிடம் போய் செல்லுகிறதா இல்லையா என்கிற ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளாமல் எங்களுடைய உயர்நிலையை உயர்த்தி கொள்வதற்கு மட்டுமே போடப்படுகிற தீர்மானங்கள் ஒரு பக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் கருப்பு, சிவப்பு, நீலம் இவை மூன்றும் போடுகிற தீர்மானம் இருக்கிறது. அது ஒட்டுமொத்த இந்த மக்களின் எழுச்சிக்கும் நீட்சிக்கும் உரித்தானது. அதைத்தான் சொல்லுகிறார் அறிவு ஆசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் பொது உடைமை தலைவர் மார்க்ஸ் அவர்களும் இணைந்து நடத்துகிற அந்த செயலில் என் அருமை தம்பி தோழர் தொல் திருமா அவர்களே, நீங்கள் எடுத்துச் செல்லுகிற பாதை கரடு முரடான பாதை. இதில் சறுக்கல்கள் கூட வரலாம், இடையூறுகள் வரலாம். ஆனால் தடுமாறி விடாதீர்கள். அப்படி ஒரு தடுமாறி நிற்கிற ஒரு நிலைமை வருமே ஆனால் இந்த சமூகம் பாழ்பட்டு போய்விடும். அப்படி பாழ்பட்டு போய்விடுவதற்கு சனாதன கூட்டம் அங்கே நிற்கும் என்று சொன்னால் சமருக்கு நிற்போம். நீ நிற்கிற சமரில், நீங்கள் தேர்ந்தெடுக்கிற போராட்ட களத்தில் திராவிடர் கழகம் துணை நிற்கும் என்று சொல்லுகிற நிலையை தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் சொல்லுகிற பொழுதுதான் இந்த நாட்டின் எழுச்சியும் மீட்சியும் சமத்துவத்தை எடுத்துச் செல்லுகிற தலைமை எதுவோ அதற்கு துணை நிற்போம் என்று சொல்லுகிற பொழுது, தோழர்களே, எல்லா தலைவர்களும் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டவர்கள் உண்டு, மாறிக்கொள்ளுபவர்களும் உண்டு. எந்த சூழ்நிலையிலும் தன் நிலையை மாற்றிக்கொள்ளாத தடமாறாத தத்துவ தலைவர் என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். அந்த தலைவன் காட்டுகிற பாதையில் நம்முடைய பயணத்தை எடுத்துச் செல்லுவோம். அதற்காகத்தான் அந்த தலைவனின் தொண்டன், கள போராளி, கோட்பாட்டின் சொந்தக்காரர் அருமை அண்ணன் நீல சந்திரகுமார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னார். மீண்டும் ஒரு முறை அவரை வரவேற்று பலத்த கரங்களோடு அவருடைய கருத்தியலை கேட்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.